ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே சியோன் எழுப்புதல் சபையின் சார்பாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய மன்னா நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஆமென். எனக்கு அருமையானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு கடவுள் மேல் உங்களுக்கு பயம் இருக்கிறதா? உங்க குடும்பத்துல கடவுள் பயம் இருக்குதா? உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடவுள் பயத்தை பார்க்கிறீங்களா? ஏன் உங்க வாழ்க்கையில கடவுள் பயம் இருக்குதா? கடவுளுக்கு நீங்க பயப்படுவீங்கன்னு சொன்னா பாவத்துக்கு விலகி இருப்பீங்க. கடவுளுக்கு பயப்படுவீங்கன்னு சொன்னா உலகத்தான் செய்கிறதான காரியத்தை நீங்க செய்ய மாட்டீங்க. இன்னைக்கு பல நேரத்துல கடவுளுக்கு பயப்படுறோம்னு சொல்லிட்டு நாம் உலகத்தான் செய்கிற காரியத்தை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அப்படிப்பட்டவர்கள் உண்மையாகவே விசுவாசிகள் என்று சொன்னால் நிச்சயம் இல்லவே இல்லை. இன்னைக்கு உலகத்தானை போல சினிமாக்கள் பார்த்து கொண்டு, இன்னைக்கு உலகத்தானை போல தேவையில்லாத காரியங்களை டிவிலையும் செல்போன்லையும் அன்வான்டான காரியங்களை நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயம் நீங்கள் விசுவாசிகள் இல்லை. நிச்சயம் உங்களுக்குள்ள நம்பிக்கை இல்லை என்று சொல்லிதான் அர்த்தம். ஏன்னா கடவுளை நம்புறவங்க, இயேசுவை நம்புறவங்க உலகத்தானை போல இருக்க மாட்டாங்க. எனக்கு அருமையானவர்களே, இன்றைக்கு உலகத்திலிருந்து நம்மளை ஆண்டவர் வேறு பிரித்திருக்கிறார். இந்த உலகத்திலிருந்து கர்த்தர் நம்மளை வேறு பிரித்திருக்கிறார். எதற்காக? நித்திய நித்தியமாய் அவரோடு வாழும்படியாக. இந்த உலகத்துல நம்முடைய கண் மூடின பிறகு, நாம் மரித்த பிறகு நாம் அவருடைய சமூகத்தில் கண்களை திறப்போம். அப்படி நான் கண்ணை திறப்பேன் அவருடைய சமூகத்தில் அப்படின்னு சொல்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குதா? யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கும் தெரியுங்களா? கர்த்தருக்கு பயப்படுறவங்களுக்கு தான் அந்த நம்பிக்கை இருக்குதோ. ஆமா, இன்னைக்கு பல நேரத்தில் சும்மா சொல்லுவோம், நான் பரலோகத்துக்கு போயிடுவேன்னு சொல்லி. உண்மையா சொல்லுங்க, மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, நீங்க மரிச்சீங்கன்னா பரலோகத்துக்கு போவீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் மரிச்சா பரலோகத்துக்கு போவேன் அப்படின்னு சொல்லி உங்களால நம்பிக்கையோட சொல்ல முடியுமா? ஏன் அந்த நம்பிக்கை இல்லை தெரியுங்களா? ஏன்னா கர்த்தருக்கு பயப்படுற பயம் இல்லை இல்லையா? வேதாகமத்தில் சொல்லப்பட்டிருக்கிற காரியத்தை கேட்டு அதன்படி நடக்கணுன்ற பயம் இல்லை. ஆண்டவர் நம்மளை பார்க்கிறான்ற பயம் இல்லை. கர்த்தர் நம்மளை சுற்றி இருக்கிறான்ற பயம் இல்லை. எப்படி வேணா வாழலாம். ஆனா கடவுள் பிள்ளைங்க, விசுவாசிங்க, அதே போல church ஆட்களை பார்க்கும்போது மட்டும் பரிசுத்தமா வாழ்ற மாதிரி நடிக்கிறது, அப்படிப்பட்ட காரியம் இருக்குன்னு சொன்னா நீங்க கர்த்தரை நம்பல, கர்த்தருக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லி அர்த்தம். பிரியமா தேவ ஜனமே, கர்த்தருக்கு பயப்படுகிறவனுக்கு திட நம்பிக்கை உண்டு. நீங்க உண்மையா ஆண்டவருக்கு பயப்படுவீங்கன்னு சொன்னா அடுத்த வார்த்தை முக்கியமானது, அவன் பிள்ளைகளுக்கும் அடைக்கலம் கிடைக்கும். ஆமென். அவருடைய பிள்ளைகளையும் கர்த்தர் பாதுகாப்பார். ஆம், நீங்க பயந்து கர்த்தருக்கு பயந்து உண்மையா நீங்க வாழ்வீங்கன்னு சொன்னா, விசுவாசமா இருப்பீங்கன்னு சொன்னா உங்க பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாப்பார். உங்க பிள்ளைகளுக்கு கர்த்தர் அடைக்கலமா இருப்பார். ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருக்குதா? பயம் இருக்குன்னு சொன்னா கர்த்தர் மேல நம்பிக்கை இருக்குன்னு அர்த்தம். நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா உங்க பிள்ளைங்க ஆண்டவர் கட் உங்க பிள்ளைகளை கர்த்தர் அடைக்கலமாய் வைத்து அவர் நடத்துவார். நிச்சயம் நடத்துவார். கவலைப்படாதீங்க. கர்த்தர் மேல இன்னும் விசுவாசமா இருங்க. கடவுளுக்கு பயந்துருங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வைங்க. உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு அனுப்புங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றவங்களுக்கும் அனுப்புங்க. எங்களோடு சேர்ந்து ஆராதிக்க உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் எட்டு மணிக்கும் காலை மாலை ஆறு முப்பது மணிக்கும் இந்த இடத்துல ஆராதனை நடைபெறுகிறது. நீங்கள் இந்த சேலம் பட்டணத்தில் இருப்பீங்கன்னு சொன்னால் மூன்று ரோடு பகுதியில் இருக்கிற எங்களுடைய ஆலயத்துக்கு உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். வாருங்கள், கர்த்தரை ஆராதிப்போம். ஆண்டவருடைய சத்தியத்தை சத்தியமாய் அறிந்து கொள்வோம். கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Bye.